Praise the Lord. ஒரு வயதான மிஷனரி தம்பதிகள் ஆப்பிரிக்காவில் தங்கள் ஊழியத்தை பல வருடங்கள் செய்து முடித்துவிட்டு தங்கள் சொந்த தேசமான அமெரிக்காவிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். சுகத்தை இழந்து எதிர்காலத்திற்கு தேவையான எந்த பணமும் இன்றி சோர்வோடு ஒரு கப்பலில் வந்து கொண்டிருந்தனர். அந்த கப்பலில் அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட் விடுமுறை நாளில் ஆப்பிரிக்கா சென்று வேட்டையாடி முடித்துவிட்டு அமெரிக்கா திரும்ப பிரயாணம் செய்ததை கண்டனர். அந்த மிஷனரி தம்பதிகளை யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அமெரிக்க அதிபரை காண சக பிரயாணிகள் பிரயத்தனம் பண்ணி கொண்டிருப்பதையும் அவர்களுக்கு அளிக்கப்படும் மரியாதையையும் கண்டனர். அப்பொழுது மிஷனரி தன் மனைவியிடம், நாம் ஏன் இப்படி நம் வாழ்வை ஆப்பிரிக்காவில் கஷ்டப்பட்டு ஊழியம் செய்திருக்க வேண்டும்? யாரும் நம்மை கண்டு கொள்ளவே இல்லை என்று மனம் கசந்து கொண்டார். கப்பல் கரையில் சேர்ந்தவுடன் அதிபரை வரவேற்க பெரும் கூட்டம் காத்திருந்தது. கொடிகளை அசைத்து மேள தாளத்துடன் பட்டாசு வெடித்து கை குலுக்கி அதிபரை வரவேற்றனர். ஆனால் இந்த தம்பதியினரை வரவேற்க ஒரு ஈ காக்கா கூட வரவில்லை. ஒரு வாடகை வீட்டை எடுத்து அடுத்த நாள் முதல் என்ன சாப்பிடலாம் என யோசித்துக் கொண்டிருந்தனர். அன்று இரவு மிஷனரி இருதயமுடைந்தவராய் மனைவியிடம், கர்த்தர் பட்சபாதம் உள்ளவர், ஏன் இப்படி நம்மை மறந்துவிட்டார் என புலம்ப ஆரம்பித்தார். அவர் மனைவி, நீங்கள் ஏன் கர்த்தரிடமே இதை கேட்கக்கூடாது என்று கூற மிஷனரியும் ஜெபிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது கர்த்தர் மிஷனரி மீது கரங்களை வைத்து அவரை அணைத்தவராய், மகனே, இன்னும் நீ வீடு வந்து சேரவில்லையே என்று கூறினார். அவருடைய துக்கம் கசப்பு எல்லாம் பறந்து போய் குதூகலத்தோடு தன் மனைவியிடம் நடந்ததை கூறினார். நம் வீடு பரலோகம்தான், இந்த பூமி வாடகை வீடு என்றார். எனக்கு அருமையானவர்களே, மற்றவர்கள் உங்களை பாராட்டவில்லை, கண்டு கொள்ளவில்லை என்று வருத்தப்பட்டிருக்கிறீர்களா? உங்கள் மனம் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? நான் கர்த்தருடைய ஊழியத்தை தானே செய்கிறேன், ஏன் என்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை என்று மனம் நொந்து போயிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். நாம் இன்னும் வீடு போய் சேரவில்லை. நம்மை மெச்சிக்கொள்ள தேவன் உண்டு. உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே என அனைவர் முன்பும் கனப்படுத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உண்டு. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. இயேசுவின் வருகையில் பெரிய வரவேற்பு நமக்கு அளிக்கப்படும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.